ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். சனிக்கிழமை சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இது மட்டும் நடத்தின தேவன் இனியும் நடத்த போதுமானவர் என்கிற நிச்சயத்தோட நமக்கு நியமித்திருக்கிறதான ஓட்டத்தை பொறுமையோடு ஓட தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைய தினத்தில் யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார். கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை, உன் ஆயுஷ் நாட்களை பூரணப்படுத்துவேன். தொண்ணூறாம் சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது, எங்களுடைய நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் ஆயுஷ் நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதினால் எண்பது வருஷம், ஆனாலும் அவைகளெல்லாம் சஞ்சலமும் வருத்தமும் நிறைந்தவை என்று சொல்லி தொண்ணூறாம் சங்கீதத்தில் மோசே எழுதி வைத்திருக்கிறார். இங்கே நாம் வாசிக்கிறது என்னவென்று கேட்டால், அந்த சூழ்நிலையிலும் கூட உங்கள் தேவனாகிய கர்த்தரையே கர்த்தரையும் சேவிக்க கடவீர்கள் அல்ல. வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது. அப்படியானால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே சேவியுங்கள், உன் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். அப்பொழுது நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்கிறவர்களாக இருந்தால் உங்கள் அப்பத்தையும் உங்கள் தண்ணீரையும் கூட அவர் ஆசீர்வதிப்பார். மாத்திரமல்ல, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார். கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை, உன் ஆயுஷ் நாட்களை பூரணப்படுத்துவேன். இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்லப்படுகிறது யார் என்று கேட்டால், தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தாசனாகிய மோசேயை நோக்கி தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லத்தக்கதான வார்த்தைகளாய் சொல்லுகிறார். இன்னும் ஒரு முறை கூட சொல்லுகிறேன், உங்கள் தேவனாகிய கர்த்தரையே. Praise the Lord. அந்த ஏகாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். வேற எதையும் சேவிக்கிறதற்கு உங்களை அனுமதியாதிருங்கள். கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். ஏன் என்று கேட்டால் அவர் எப்படிப்பட்டவர்? அவர் உன் அப்பத்தை ஆசீர்வதிக்கிறவர், ஒரு தண்ணீரை ஆசீர்வதிக்கிறவர், வியாதியை உன்னிலிருந்து விலக்குகிறவர். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இதெல்லாம் அந்த ஜனங்களுக்கு ஏற்பட்டதான அனுபவங்கள். கர்ப்பம் விழுகிறதும் மலடும் இனி உன் தேசத்தில் இருப்பதில்லை, உன் ஆயுஷ் நாட்களை பூரணப்படுத்துவேன். இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த ஆசீர்வாதங்கள் அத்தனையும் தேவனாகிய கர்த்தர் உங்கள் மேல் இந்த நாளில வந்து இறங்கத்தக்கதாக, பனி போல வந்து இறங்கத்தக்கதாக கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. அவரை நேசிக்கிற ஜனம், அவரை நோக்கி பார்க்கிற ஜனம் ஒரு நாளும் வெட்கம் அடைந்தது கிடையாது. அவரை சேவிக்கிற ஜனம் நிச்சயமாய் வெட்கம் அடையாது. இந்த நாளிலே அது செய்யத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இன்றைக்கு தந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை எங்கள் உள்ளங்களிலே ஏற்றுக்கொண்டு கர்த்தாவே, Praise the Lord, Hallelujah.
எங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க, அவருக்கே ஊழியம் செய்ய, அவரிடத்திலே ஜெபிக்க, அவருடைய வேதத்தை நேசித்து சொந்தமாக்கிக் கொள்ள, அவருக்கென்று வாழ்கிற வாழ்க்கையை எங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவீராக. அப்படி செய்தால் எங்கள் அப்பம் ஆசீர்வதிக்கப்படும், தண்ணீர் ஆசீர்வதிக்கப்படும், வியாதியிலிருந்து விலக்கி காக்கப்படும், மலடு எங்கள் மத்தியில் இருக்காது. இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் கர்த்தாவே எங்கள் பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்தபடியாலும் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். அப்பம் ஆசீர்வதிக்கப்படணுமா? தண்ணீர் ஆசீர்வதிக்கப்படணுமா? வியாதி உங்களை விட்டு விலகி இருக்கணுமா? உங்கள் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே சேவியுங்கள். இதையெல்லாம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு செய்வார். God bless you abundantly again and again and again and again. Amen.